நீங்கள் எந்த பிளேஸா? நான் செந்துறை, செந்துறை சரவணன்குமார், செந்துறை. ம் ம் வேறு எதுவுமே பேச தெரியாதாட்டுக்கு. தனியா வீடியோ எப்படி சூப்பரா? தனியா நான் வீடியோவை பார்க்கவே இல்லையே. நீ போட்டிருக்கிய? தனியா, தனியா இங்கே வாவா. தனியா இங்கே வா. தனியா இங்கே வா. நான் என்ன சொல்கிறேன்? டாக்கிங் எடு. அதுவும் பூந்து உயிர் தெரியாது. இங்க வா, இங்கே வா. விஜய் மாமா கேட்குறான், இங்கே வா. விஜய் மாமாம்மா உன்னை பார்க்கணுமாவா? அம்மா சொல்கிறல்ல.
நீ சும்மா சொல்றியா?
இல்லை, இங்கே வா. அவர் விஜய் மாமா உனக்கு ஹாய் சொல்லுவார்.
அங்க யாருமே பேச மாட்டாங்க.
இங்கே வா, பேசுவாங்க வா.
இல்ல சும்மா.
ஏய் தன்யா, அம்மா கூப்பிட்டா வந்துட்டு போகணும். இங்கே வா. ஒன்ஸ் ஒரு டைமு.
படுக்க.
ஆ உடனே போயிடலாம் வா. போ உடனே. இங்கே வான்னு சொன்னேன். போச்சு. குந்தா நவுத்தி விட்டு பிள்ளை தண்ணி மொழுது இது. சரி, சாரி சாரி. அதில் மேட் எடுத்து போடு. இங்கே வா. எருமை மாட்டுக்கு பிறந்த எருமை மாட்டுக்கு இங்கே வா. குந்தாணி இங்கே பாரு, சினப்பு இது பாரு. வரலையா? தண்ணியா தண்ணியாவை காமி, தண்ணியாவை காமிங்கிறது காமிச்சாச்சா? பாண்டி நல்லா இருக்கீங்களா அண்ணே? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பரா. என்ன சூப்பரு? ஓகே சூப்பரா போயிட்டு. அந்த பிள்ளை தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போகுது. எல்லாம் போலு, அதாவது இங்கே வந்ததுலேருந்து குதிச்சிட்டே இருக்கு 2 நாளாக. My dear காட்டேர் குட்டி வந்துருச்சு. ஏய், குழந்தைங்களாம் எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. மூஞ்சில ஒரு காட்டேரி கீட்டேரி, நீ தான் காட்டேரி. 17வது லைக்கா? Thank you thank you. ஏன் வரவே மாட்டேங்கிறீங்க பாண்டியண்ணா? என்ன ஆச்சு?
கத்தி எடுத்து நான் உரிக்கிறேன்.
அதெல்லாம் இல்லடி தண்ணியே. ஷியாமலா, இவன் தண்ணி மொள்றான், அந்த பிள்ளை டங்குன்னு வந்து இடிச்சிருச்சு. பொத்துன்னு விட்டுட்டு அந்த கீழேயும் பார்க்குறான், அந்த பிள்ளையும் பார்க்குறான். உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்கா? சரி, thank you.
என்ன சொன்ன?
தண்ணியா சூப்பரு. வீடு தூங்கட்டுமா?
ஒண்ணுதான் இப்படி போவியா?
என்ன பண்ண போகிறீங்க?
கஞ்சா.
என்ன பண்ணுறீங்க?
யாரு?
நீங்கள் பழைய சோறு அவன் புருஷனுக்கு? சரி. சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் சாம்பார் சாதம். ஐயோ, சத்தியமாக நான் குழந்தைய சொல்லலை, உங்களை சொன்னேன். கண்ட கன்ற காட்டியா? கண்டார காட்டியா? ஹாய் அக்கா. பரமானந்தம். நீங்கள் ஏற்கனவே வந்துட்டீங்க தானே பரமானந்தம்?
கேமரா அத்தைக்கு தண்ணி கொண்டு போ.
ஓ.
சுடுதண்ணி கொஞ்சம் வைத்தோம் முத்து விட முடியும்.
எஸ் சார், என்ன ஒன் டைம்? உங்கள் ஊர்? என் ஊர் செந்துறை. செந்துறை, செந்துறை. பொழுதையும் உட்காந்து என் டேட்டாவை தான் காலி பண்ணுறீங்களா நீங்கள்?